இவங்க ஹேண்ட் பவருக்காக செய்கிறாங்க. இது ஆக்ஷன் போட்டு நம்மகிட்ட கேட்குறேன். Hand hand power super. அடுத்து இங்கே வாங்க பார்ப்போம். ஆஹா, இது என்னது? ஓ, வாலிபால். ஏ லிஃப்ட் எடுக்கிறாரு இவர். இவர் ஓ கட் அடிக்கிறாங்க. சூப்பர். என்னங்க நேச்சராக மாதிரி தெரியுது. இவர் பாலை உண்மையில் வர்ற மாதிரி அட்டாக் பண்ணுற மாதிரி இருக்கார். வாங்க இங்கிட்டு வாங்க. இது என்னங்க ட்ரெயின்? அடாடாடாடா. ஆ ட்ரெயின் பாருங்கள். ட்ரெயின் ட்ரெயின் சூப்பராக போகுது. என்ன ஐடியா பண்ணுறாங்க இவருங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க? இவர் கோல் கீப்பரா? ஆ இவர் அட்டாக் ஃபுட் கிக் பண்ணுறாரு. இவர் goal keeper. Super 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 super. அருமை. நேராக பாருங்க, நேராக பாருங்க. என்ன இந்த இது வந்து புஷப் எடுக்கிறாரு. ஆ இவர் என்ன பண்ணுறாருன்னா ஈட்டி எறிதல், ஈட்டி எறிகிறார் இப்படி. Okay okay, super super. இவர் என்ன குறி வைக்கிறாரு? Shot put. Okay okay, நல்லா குண்டு எறிகிறாரு. ஆ என்னங்க பயங்கரமாக ஆக்ஷன் பண்ணுறாரு. உண்மையிலே ஒன்று வெறுங்கையே இருந்தாலும் ஆக்ஷன் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஒர்க்கு இருக்கும், சொல்ல முடியாது. ஆ இவர் பார்க்க பார்ப்பேன். ஆஹா, அடாடாடாடா, என்னங்க கட்ஸு. ஏன் இங்கே பாருங்கள், சிக்ஸ் பேக்கு செவன் பேக்கு. அம்மாடி, ஏ உண்மையிலே சிக்ஸ் பேக்குங்க. அடாடாடாடாடாடாடா, ஏ உண்மையிலே ஒரு ஆ பாடி ஃபிட்டு தான் பொறுக்கு. சூ சூப்பராக இருக்காருங்க. ஆ இவர் என்ன செய்கிறான்னு பார்ப்போம். ஆக்ஷன். அம்மாடி, ஏ என்னங்க இப்போ யாரோ நான் படத்தில் பார்த்த மாதிரி தெரியுது. அம்மாடி அங்கே வருங்க. அம்மாடி இங்கே வரு, வயிறில் எப்படி வச்சுக்காருன்னு. இவர் என்ன பண்ணுறாரு? அடாடாடா, சித்திரமே தலை நிற்கிறாரு. இவர் யோகா பயிற்சி ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒருவருக்கு யோகாவில் நிற்கிறாரு. இவரை பார்ப்போம். அடாடாடாடா, ரேம்ப் போட்டிருக்காங்க. சும்மா தொப்பைக்கு நல்லா ஒர்க் அவுட் கொடுக்கணும் காமிக்கிறாரு. தொப்பையெல்லாம் உள்ளே போயிருமா. சரி சரி, அடுத்து வாங்க என்ன பார்ப்போம். அடாடாடாடா, அட என்ன பக்தி, என்ன பக்தி அல்லா. அடாடாடாடாடா, இது என்னங்க என்னங்க பயங்கரமான எக்ஸசைஸாக இருக்குது. இது டேஞ்சராக இருக்கு. எப்படி நிற்கிறாரு? கை தொடலை, தலை கீழே. அம்மாடி, சூப்பர் சூப்பர். ரொம்ப கஷ்டம்தான். அங்கே வாருங்க. ஆ இவர் என்னங்க பண்ணுறாரு? எடுப்பு தூக்கிட்டாரு. இது என்னங்க ஆச்சரியமாக இருக்குது. ஆ ரெண்டு கை ரெண்டு கால் இருக்குது. ஆத்தாடி, super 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 super. Thank you. இவர் வந்து ஆக்ஷன். இது வந்து இன்றைக்கி வீடியோ வந்து ஒவ்வொருத்தரும் ஆக்ஷன். இவர் அம்பையர் ஆக்ஷன் பண்ணுறாரு. இவர் என்ன பண்ணுறாருன்னா ஒருத்தரை காப்பாற்றுற மாதிரி தெரியுது. இப்போ ஒருத்தர் விழுந்திருக்காரு, அவரை காப்பாற்றுறது தான் ஆக்ஷன். அடுத்து இருந்து வருவேன்னா பார்ப்போம். இவர் என்ன பண்ணுறாரு? ஓ, இவர் வந்து கோயம்புத்தூர்கார், ஏரோ செலெக்ஷன் ரன்னிங் பொசிஷன் இருக்கார். அவர் ரன்னிங் ஆக்ஷன் காமிக்கிறாரு. ஆ இவர் ஓ இவர் உடற்பயிற்சி, அதாவது தண்டால் போடுற மாதிரி பொசிஷன் இருக்கார். தண்டால் அடுத்து இவங்க என்ன பண்ணுறாங்க பாருங்க. இவங்க ஆ கபடி. ஆ இவர் ரைடரு, அவங்க ரெண்டு பேரும் கேட்ச் படிக்கிறாங்க. ஓகே, இழுத்து இவர் என்ன பாருங்க. ஓ, இவர் basket ball player, basket ball action பண்ணுறாரு. சூப்பர் சூப்பர் ஆக்ஷனுங்க, சூப்பர். அடுத்து ஏய் என்னங்க, ஓ கிரிக்கெட்டா? நான் ஒரு ஒரு பேட்டு. இருங்க இருங்க, ஆக்ஷன் தான், எதுவும் மாற்றம்லாம் இருக்கக்கூடாதுங்க. ஆ இவர் பந்து போடுறாரு, இவர் அடிக்கிறாரு. சரிங்களா? சூப்பர். ஆ அடுத்த ஆக்ஷன் மாற்றிக்கங்க. ஒரு சிரிப்பை போடுங்க. ஏ என்னங்க, என்ன எப்படி தானே? ஏ யார் அது? ஆ ஏ யாத்து ஏடாடாடாடாடாடா, என்னங்க இது பயங்கரமாக இருக்குங்க. இது என்ன? ஏ இது என்ன, இது எதுக்காக வச்சுருக்கீங்க? ஹலோ டிரைவர், நீங்கள் சொல்லுங்கள், இது எதுக்காக அந்த மாதிரி பண்ணுறீங்க?
சார், கால் தொடையிலேருந்து கால் வரையும் பெயின் போகும்.
பெயின்லாம் போயிடுமா?
ஆமாம் சார்.
என்னங்க ஒரு சொல் உண்மையா?
ஆமாம் சார், எங்களுக்கு நல்லா ரிலீஃப்.
ரிலீஃப் கிடைக்குது.
ஆமாம் சார்.
என்ன இப்போ ப்ளீஸ் அகலோ ப்ளீஸ் சொல்லுங்கள்.
ஆமாம் சார்.
இல்லை வரலாம் சொல்லி சரியில்லை, நீங்கள் சொல்லுங்கள். திண்டுக்கல் நீங்கள் சொல்லுங்கள், எப்படிங்க இருக்குது? இது எதுக்காக வச்சுருக்கீங்க? தெளிவாக சொல்லுங்கள் டக்குன்னு.
சார், காலில் வந்து தொடரெல்லாம் பிடிச்சிருக்கேன்.
சரி,
பிடிச்ச அந்த பூரா வெளியே விட்டுருவோம், ரிலீஃப் ஆக்கி விட்டுருவோம்.
லீஃப் ஆகிடுமா? அதுக்கு இப்படி சிரிக்கிறீங்க? ஒரு ஒரு சிரிக்க பார்ப்போம். ஏ நல்லா சிரிங்க. யாருங்க அதை கணக்கிறது?